Hi viewers, welcome to super kitchen. பலவிதமான அப்பங்கள் செய்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த kannur appam மட்டும் ரொம்பவே ஸ்பெஷலானது. அதுக்கு காரணம் இதோட நிறமும் சுவையும் தான். நம்ம பொதுவாக ஸ்வீட்ல தானே டபுள் கலர் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அப்பத்துலேயுமே டபுள் கலர் இருக்கும். ஒரு சைட் கோல்டன் கலராகவும் இன்னொரு சைட் ஒயிட் கலராக இருக்கும். கிட்டத்தட்ட சாப்பிட்றதுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு பிரெட்டு போல பஞ்சு மாதிரி சாஃப்டாகவே இருக்குங்க. வாங்க இந்த சுவையான ஸ்வீட் kannur appam எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. கடைகளில் வாங்கின பச்சரிசி, அப்படி இல்லைன்னா ரேஷன் பச்சரிசி, எந்த அரிசி வேணாலும் இந்த ரெசிபி செய்ய தாராளமா பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அரிசியில தண்ணி சேர்த்துட்டு நல்ல அழுக்கு தூசி போக மூணுல இருந்து நாலு முறை சுத்தமா கழுவி தண்ணியை வடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது ஒரு தட்டை போட்டு கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட் ஊறினாலும் பரவாயில்ல. இது போல அதிக நேரம் அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம அப்பம் செஞ்சாதான் அப்போ நல்லா பஞ்சு போல சாஃப்டா இருக்கும். இப்போ ஊறின இந்த அரிசியை இதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த அரிசியை அப்படியே வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நீங்க எந்த கப்பால பச்சரிசியை மெஷர் பண்றீங்களோ அந்த கப்பால முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தித்திப்பா அதிகம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம், புழுங்கலரிசி சாதம், பச்சரிசி சாதம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துட்டு இது கூட கால் டீஸ்பூன் சீரகம், மூணு முழு ஏலக்காய், இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன்ல இருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸா நல்லா மைய மைய அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கப்ல ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இதுல சேர்த்துட்டு ஒரு கரண்டியோ அப்படி இல்லட்டா கையை வச்சு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பேட்டரோட கன்சிஸ்டன்சி ரொம்ப வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். ஸோ நீங்கள் தண்ணி ஜாஸ்தி சேர்த்து அரைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அப்பத்துக்கான மாவை அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவு மேலே ஒரு லிட்டை போட்டு மூடிட்டு எட்டு மணி நேரம் அப்படி இல்லட்டா ஓவர் நைட் புளிக்க வச்சுக்கலாம். நான் வந்து எட்டு மணி நேரம் இந்த மாவை புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். புளிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, மாவு நல்ல புஸ்ஸுன்னு மேலே எலும்பி இது போல பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இப்படி புளிக்க வச்சு செஞ்சாதான் அப்ப வந்து செய்யும் போது நல்லா சாஃப்டா இருக்குங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ ஒரு தடவை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, மாவோட கன்சிஸ்டன்சி இந்த ஸ்டேஜ்ல இப்படிதான் இருக்கும். இப்போ இந்த சமயத்துல இந்த மாவு கூட நம்ம பச்சரிசி அளந்த கப்பால கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடாப்ப சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கட்டி இல்லாத மாதிரி இந்த மாவை நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, மாவோட பதம் கடைசியில இது போலதான் இருக்கும். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியா இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்கா இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட தோசை மாவு பதத்துல இந்த மாவு இருக்கணும். அப்பத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை நம்ம அப்பமா சுட ஆரம்பிச்சுக்கலாம். ஸ்டவ்ல பணியாரக்கல்ல வச்சுட்டு எல்லா குழிகள்லையுமே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த அப்பத்தை தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போதுதான் அப்பம் ரொம்ப சுவையாகவும் மணமாவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஃபிளேவர் பிடிக்காதவங்க நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெயை சேர்த்துட்டு கூட இந்த அப்பம் சுட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அப்ப மாவை முக்கால் பங்கு அளவுக்கு மட்டுமே இந்த குழிகள்ல நிரப்பிக்கோங்க. இந்த சமயத்துல கேஸோட தீய மிதமா வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த அப்பத்தை மிதமான தீயில வேக விடுங்க. மிதமான தீயில ரெண்டு நிமிஷம் அப்பம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு இந்த அப்பம் எல்லாத்தையுமே இது போல பெரட்டி கொடுத்துருங்க. பெரட்டி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு செகண்ட் மட்டும் அப்பத்தை வேக விட்டுட்டு மறுபடியும் இந்த அப்பத்தை திருப்பி இது போல பரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சாதான் அப்போ ஒரு பக்கம் நல்ல வெள்ளையாகவும் இன்னொரு பக்கம் நல்ல கோல்டன் கலருக்கு வரும். இப்ப பாருங்க, இன்னொரு சைடு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்போ நல்லா வெந்துட்டு நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இந்த அப்போ எல்லாத்தையுமே வெளியில எடுத்துடலாம். இதே போல நீங்க எல்லா மாவையுமே சூப்பரான டபுள் கலர்ல கண்ணூரப்பமா ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்களேன், அப்போ ஒரு பக்கம் நல்ல பொன்னிறமான கோல்டன் கலருக்கு சக்கச்சவேன்னு இருக்கும். சென்டரா பார்த்தோம்னா டபுள் கலர்ல டபுள் லேயர்ல பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இன்னொரு சைடு நல்ல வெள்ளை கலர்ல இருக்கும். இந்த அப்போ நல்ல மெத்து மெத்துன்னு பிரெட் போல பஞ்சு போல ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டா ஸ்வீட்டாவே இருக்குங்க. இந்த அப்பத்தை வெளியிலே வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. நான் எடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு முப்பத்தி அஞ்சு அப்பம் கிடைச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த Kerala special Kannur அப்பத்தை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபியை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.